ஏய் சின்னத்தோர,
ஏம்மா புது மருமவளே,
சொல்லுங்க ஆண்டி, கூப்பிட்டீங்களா?
மவனை பேர் சொல்லிலாம் கூப்பிடாத என்ன? நாலு பேர் இருக்கிற இடத்த இந்த மாதிரி கூப்பிட்டேனா என்ன நினைப்பாங்க மருமகளே?
ஆ ஓகே அத்தை, நான் இனிமேல் அந்த மாதிரி கூப்பிட மாட்டேன் அத்தை.
பரவாயில்லையே, புது மரும சொன்ன உடனே கேட்டுக்கிட்டாலே எல்லாத்தையும். அடியே எல்லாரும் கேட்டுக்குங்கடி, எனக்கு வாச்ச மரும மாதிரி யாருக்குன்னா வாச்சிருக்கா? நான் சொன்னதும் கேட்குறா.
சின்னத்தோர, ஐயோ அன்னைக்கே அத்தை சொன்னாங்க அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு. ஏய் ஏ கோணவாயா, ஏ டப்பா தலையா, ஏ அப்பளக்கட்டு மண்டையா, காது கேக்குதா இல்லையா?
ஏம்மா மருமகளே.
ஆ என்னத்தே கூப்பிட்டீங்களா தே?
ஆ கூப்பிட்டேன் கூப்பிட்டேன். இப்போ என்ன சொல்லி கூப்பிட்டேன் என் மவனை?
நீங்க தானே சொன்னீங்க அன்னைக்கு பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு, அதனால தான் செல்லமா அப்பளக்கட்டு மண்டையா கோணவாயான்னு கூப்பிடுறேன்.
நீ இப்படி கூப்பிட்றத பார்த்துட்டு நாலு பேர் என் மேலே தான் காரி துப்புவாளுங்க.
நீங்க சொன்னா கரெக்டாக தான் இருக்கும்.
செல்ல மருமவ, இனி என் மவனை எப்படி கூப்பிடுவ?
டேய் வாடா போடா வாலே போலே அப்படின்னு கூப்பிடுவத்தே.
ஏன் மருமவளே இப்படி சொல்கிற? என் மவனை அப்படிலாம் சொல்லக்கூடாது மருமவளே.
அப்புறம் எப்படி தான் அத்தை சொல்றது, நீங்க சொல்லித்தாங்களே.
நல்ல மருமகளுக்கு அர்த்தம். சொன்னதும் எப்படி கூப்பிடணும்னு கேட்குறாளே. மருமவளே, வெளில போயிட்டு வந்து நீ டயர்டாக இருக்க, ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா, நான் உனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரேன், அப்புறம் சொல்லித்தரேன் என் மவனை எப்படி கூப்பிடணும்னு.
ஆ சரிங்க தே.
வெளியில் வெயிலில் போயிட்டு வந்திருக்கா, நல்லா ஜில்லுன்னு ஒரு சர்பத்தை போட்டு எடுத்துகிட்டு வருவோம்.
ஏம்மா தண்ணி தாக எடுக்கு, தண்ணி கொண்டாமா.
இந்த வார மக்களை எடுத்துட்டு, இந்த மக்களே சர்பத்து வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
ஏம்மா அந்த ஜூஸ் யாருக்குமா?
நல்லே இப்படி கேட்டுட்டேன், என் மருமகளுக்கு தானே அது. மருமகளே வந்து உட்காரு, இந்த சர்பத்து நல்லா சில்லுன்னு இருக்கு, குடி. இருக்கட்டுமா?
Thanks அத்தே.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
கடைசி வரைக்கும் மாமியார் மருமகளை இப்படியே இருந்துட்டா நம்ம தலை உருளாம இருக்கும். எத்தே ஹஸ்பண்டு எப்படி கூப்பிடுறேன்னு சொல்லித்தரேன்னு சொன்னீங்கல்ல தே, எப்படி சொல்லுங்க அத்தை இப்போ. எம்மா என்னம்மா இவ சொல்றா?
செல்லத்தர, அவ உன்னை பேர் சொல்லி கூப்பிடுறா, அதனால தான் புருஷனை எப்படி கூப்பிடணும்னு நான் சொல்லித்தரேன்னு சொன்னேன், அதை தான் அவ சொல்கிறா.
யாரு நீயா சொல்லி தரப்போற? சொல்லிக் கொடு சொல்லிக் கொடு. எப்பா
ஏம்ல இப்படி சொல்கிற? என் மருமவளுக்கு எனக்கும் உன் இடையில கோடு போடணும்னு நினச்சேன், பெரிய ரப்பர் வச்சு அந்த கோடை அழிச்சிருவான் பார்த்துக்க. எனக்கும் என் மருமவளுக்கு இடையில யாரும் வரக்கூடாது. நீ போய் அங்கே உட்காரல. மருமவளே என் பக்கத்தில் வந்து உட்காரு, வா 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 வா. மருமவளே கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வாய வையன், பயமாக இருக்குது பார்க்கறதுக்கு.
எத்தே இப்போ ஓகே வாத்தே?
இப்போதான் பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்கு.
கடவுளே என்னெல்லாம் நடக்க போகுது தெரியல. மாமியார் மருமகளும் சேர்ந்து நம்மள இந்த சோஃபா ஒட்டுல தள்ளி விட்டாளுங்களே. எத்தே சொல்லித்தாங்க அத்தே.
அப்படி கேளு என் அருமை மருமகளே. மருமகளே, என் புருஷனை நான் இது வரைக்கும் பேரை சொல்லி கூட கூட்டதில்லை. வாங்க போங்க எந்திரிங்க உட்காருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அவர் பேரை நான் இது வரைக்கும் வாயால் சொன்னதே இல்லை மருமகளே.
அப்படியாத்தே? அவ்வளோ பாசமாத்த மாமா மேல உங்களுக்கு?
ஆமாம் மருமகளே.
ஏ அப்ப உங்களுக்கு ஒரு மாமியார் இருந்திருப்பாங்களே, அவங்கள உங்களை ஏசுவாங்களா அத்தை, திட்டுவாங்களா?
கிழவி பேசுகிற பேச்சை எதுக்கு ஞாபகப்படுத்துற? அந்த கிழவி பேசுகிற பேச்சை பார்த்து இந்த ஆமத்தலைன்னு அமைதியாக பேசாமல் இருப்பான்.
ஆம தலையனா? அது யாரு ஆம தலையன்றது?
அதான் என் புருஷன், உன் மாமனாரு, அந்த சட்டி மண்டையனை தான் சொல்கிறேன். இந்த மண்டை கசாயத்தை பற்றி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சட்டி தலையன், பஞ்சு மிட்டாய் தலையன், அது கோவம் வந்துச்சுன்னா அவன் மண்டையை நார் நாராக பிச்சு கிடச்சிருவேன் நான்.
அம்மா, அப்பாவை அப்படி பேசாதம்மா.
டேய், நான் பேசும்போது குறுக்க பேசினா எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமில்லடா. அப்பா குறுக்க வந்ததுக்கு எவ்வளோ நாள் என்கிட்ட அடி வாங்கியிருக்கான்னு தெரியுமில்ல. போய் பேசாம உட்கார்ல.
வாயை திறந்துடாதீங்க, அமைதியா உட்காருங்க. வீட்டுல யாரு இருக்காமா? உள்ள வரலாமா?
யார்ல நீ? உனக்கு என்னல வேணும்?
வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்கன்னு கவர்மெண்ட்ல கணக்கு எடுக்க சொல்லியிருக்காங்க, அதாம்மா வந்தேன்.
அப்படியா தம்பி? சரி சரி சரி.
அம்மா பெரியம்மா, உன் பேர் என்னம்மா?
என் பேரா தம்பி? செல்லத்தாயி தம்பி.
ஆ சரி, உங்க வீட்டுக்கார் பேர் சொல்லுங்கம்மா. அம்மா ஏம்மா அழுவுற? அழாதம்மா, அழாத. இங்க என்ன கூத்து நடக்குன்னு எனக்கே தெரியலம்மா. ஆ போனவரு போயிட்டாரு, அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரி பேரை சொல்லுங்க.
எப்படி என் புருஷன் பேரை என் வாயால சொல்லுவேன்? நான் சொல்ல மாட்டேனே. ஏம்மா மருமாளே, மாமா பேரை சொல்லுமா, ஏம்மா ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்க?
ஏ, அப்போ இவ்வளோ நேரம் மாமாவை மண்டை கசாயம், ஆமை தலையன், பஞ்சு மிட்டாய் தலையன் அப்படி இப்படின்னு சொன்னீங்க.
அது அது வந்து செல்லமாக பேசுறது ஏசுறது தான் மருமகளே.
குறுக்க பேசுனதுக்கு மாமாவை கோவை சரளா மாதிரி அடிச்சு வெளுத்து வாங்குனீங்களே, அப்ப அதெல்லாம் என்னது மாத்தே?
அது செல்லமாக அந்த மனுஷனை ரெண்டு தட்டு தட்டினேன், அதுக்கு அந்த மனுஷன் சுருண்டு விழுந்துட்டாரு. அதெல்லாம் பார்க்க முடியுமாம்மா?
செல்லமா ரெண்டு தட்டு தட்டுனாலுங்களா? அது சரிதான், இவங்க பேரு செல்லத்தாயின்றது கரெக்டாக தான் இருக்கு. அப்படி என் மாமா பேரு பூமணி, எழுதிட்டே என்ன? செல்லத்தாயி பூமணி, நல்ல பொருத்தம். நானே தேவலாம் பாக்குறேன், இந்த மாமியா கேள்வி அந்த அடி அடிச்சிருக்கா எங்க மாமனை. ஐயோ, இவகிட்ட கத்துக்க வந்த பாரு, என்ன சொல்லணும்.